நகையே மூல நிலவே குத்து விளக்கே கோடி மலரே கண்ணிரண்டும் மயங்கிட கண்ணனே நான் தான் பாட்டிசைத்தேன் உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
நீ அண்ணி
என்ன நீ வரதுக்கு லேட்டாகும்னு பார்த்தேன், நேரமா வந்துட்டீங்க. அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சாவா? எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. நிரஞ்சன் எங்க?
அவன் இந்நேரத்துல எப்படி அண்ணி வீட்டுல இருப்பான்? வேலைக்கு அண்ணி போயிட்டான்.
எமாடி, அவன் வேலைக்கு போயிருக்கானா இல்ல அந்த கையேந்தி பவன்ல ஒரு புள்ள கூட உட்காந்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு நிக்கிறாமா?
அண்ணே என்ன சொல்றீங்க?
இங்க பாருங்க, நீ ரெண்டு பேரும் நல்லா கண்ணை திறந்து பார்த்துட்டு தான் வந்து சொல்றோம்.
நீ நிரஞ்சன் வீட்லயே நாலு பேத்துக்கிட்ட பேசுறதுனால அப்படி இருப்பான். அவன் போய் பிள்ளைங்க. அண்ணி நீங்க வேற யாரையோ பாத்துக்கிட்டு அவனன்னு சொல்றீங்க, அவனா இருக்காத நீ.
ஏன் நீ நான் பொய் சொல்றேன்னு வச்சுக்கிட்டாலும் உங்க அண்ணன் என்ன பொய்யவா சொல்ல போறாரு? உங்க அண்ணன் என்ன பார்த்துட்டு வராரு.
இல்ல நீ அப்படி ஏதாவது ஒண்ணுன்னா சொல்லிடுவான். அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நாங்களே கல்யாணம் எதுவும் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி கேட்டப்ப கூட இப்போதைக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அவசரம் இல்லை, எனக்கு இப்ப அதுல எல்லாம் ஈடுபாடு இல்லை அப்படின்ட்டான்.
ஆமா, பிள்ளைங்க கூட இப்படி ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணணும்னு தோணும்?
அண்ணி அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அண்ணி, நிரஞ்சன் அப்படியெல்லாம் கிடையாது.
நானும் கிடையாதுன்னு தாம்மா நினைச்சேன். பார்த்தோன்னே எனக்கு வந்த கோவத்துக்கு இழுத்து பிடிச்சி நாலு இழு இழுத்து வீட்டுக்கு தர தர தரன்னு இழுத்துட்டு வரணும்னு நினைச்சேன். உங்க அண்ணி தான் நீங்க கம்முன்னு இருங்க, அப்பெல்லாம் போய் கேட்கக்கூடாது நாலு பேர் முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த காலத்து பசங்க நம்மளே மதிக்க மாட்டாங்க வைக்க மாட்டாங்க. என்னதான் தாய் மாமாவா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கிறதா நல்லது, ரோட்ல வேணான்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. இல்லைன்னு வச்சுக்க எனக்கு வந்த கோவத்துக்கு அங்கேயே வச்சு சலு சலுன்னு இழுத்துருப்பேன். மச்சான் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு கையில பணம் இல்லாம வைக்காம இவன் பொறுப்பா இருக்கான்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா இவன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாத்தியா?
அண்ணே நான் இப்பவும் சொல்றேனே, நிரஞ்சன் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டானே.
இந்த காலத்து பிள்ளைங்களெல்லாம் நம்பவே முடியல. எந்த நேரத்துல எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒழுங்கா கண்டிச்சு வைங்க அண்ணி. ஏற்கனவே நம்ம பிள்ளைங்களை கட்டி கொடுத்துட்டு எம்புட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல ஏதோ ஒண்ணு வீட்டுக்கு வர போய் அப்புறம் இன்னும் பெரும் தலைவலியா போயிடும்.
ஆ சரிங்க அண்ணி, நான் அவனுக்கு இப்பயே போன போட்டு கேட்கறேன்.
கேட்டா மட்டும் என்ன அவன் உண்மையா சொல்ல போறான்? கண்ணால பார்த்தது இல்லை, நாங்க வந்து சொல்றோம்.
சரிங்க அண்ணி, நான் ஏதோ ஒன்று பண்றேன்.
பாருமா, ஏற்கனவே மச்சான் புள்ள விஷயத்துல அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. மச்சாங்கிட்ட எல்லாம் இது சொல்ல வேணாம். நம்ம கண்ணும் கண்ணுமா காதும் காதுமா வச்சபடி நம்மளே எதா இருந்தாலும் பேசி முடிச்சுக்குவோம்.
சரிண்ணே, அவருக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் நொறுங்கி போயிருவாரு.
பொட்ட பிள்ளைங்கள தான் போயிலே வரையிலையும் குடிஞ்சு போ, தலை நிமிந்து போவாத அப்படி இப்படின்னு சொல்றோம். பசங்களை நம்ம அப்படியே விட்டுறோம். பாருங்க இப்ப எங்க வந்து விடிஞ்சிருக்குன்னு. ஒழுங்கா பார்த்து கவனிச்சு வைங்க அண்ணி. இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்புறம் வெளியே தலை காட்ட முடியாது.
எப்பா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தா ஒரே அலுப்பா இருக்குது உடம்பெல்லாம். நான் வீட்டை விட்டு போறேன் அப்படி இப்படின்னா இப்ப பாரு வீட்டுக்குள்ள வந்து படுத்து கிடக்கிறத. கொழுப்பு தானே இவளுக்கு. ம் அம்மா அம்மா, என்னது இது? கூப்பிட்டோன்னே என்னப்பான்னு ஓடி வரும். இன்னைக்கு இம்முட்டு நேரம் என் ஆளை காணோம். மா, ஏ உமா, ஏ உமா, உமா இங்க பாரு உமா.
தூங்க வருது, தூங்க விடுங்க.
தூங்கி கிழிச்சதெல்லாம் போதும், முதல்ல எந்திரி.
என்னங்க எதுக்குங்க எழுப்பிக்கிட்டே கிடக்கீங்க?
ஏய் எந்திரி எந்திரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அம்மா எங்க?
எனக்கு என்ன தெரியும்?
நீ வீட்டை விட்டு போறேன்னு தானே போனேன், அப்புறம் என்ன இங்க வந்து உட்காந்துருக்க?
நானா ஏற்படுத்திக்கிட்ட வாழ்க்கை. வீட்டுக்குள்ளே போனேன் எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அக்காவும் சரி என்னை மதிக்க மாட்டாங்க. அதனால தான் போகிறேன்னு போனேன். அப்புறம் அந்த மந்தையில் உட்காந்துருந்தேன், அப்புறம் வந்துட்டேன்.
இப்ப தெரியுதா, என் கூட இருக்க வரைக்கும் தான் உனக்கு மதிப்பு மரியாதை எல்லாம். அங்க போய் உட்காந்துன்னு வச்சுக்க கழுவி தான் ஊத்துவாங்க. ஒழுங்கா வாய கையும் கத்திச்சுக்கிட்டு அமைதியா இரு.
என்னதான் அடக்குவீங்க.
சரியா? அம்மா எங்க?
உங்கள் அம்மா எங்கன்னு கேட்டேன், எனக்கு என்ன தெரியும்? நானே வந்தேன், கதவு திறந்துச்சு, உள்ளே வந்து படுத்துக்கிட்டேன்.
கதவு திறந்து இருந்துச்சா? ஏன் நீ வீட்டுக்கு வரும்போது இல்லையா?
பார்க்கல.
பாக்கலையா? எங்க போனுச்சு இந்த அம்மா? உடம்பு சரியில்லாத ஆளு. ஒருவேளை அண்ணன் வீட்டுக்கு எதுவும் போயிருச்சோ? சரி கூப்பிடுவோம்.
வந்தோனையும் நம்மக்கிட்ட பாசமாக ரெண்டு வார்த்தை பேச முடியல. அம்மா எங்க, அம்மா எங்க, அம்மா எங்க? இத்தனை நாள் அந்த அம்மா எங்கே போணுச்சு? 10 காசு சம்பாரிச்சோனையும் அம்மாலேருந்து அண்ணையிலேருந்து எல்லாம் வராங்க. அன்னைக்கு காசு பணம் இல்லாமல் நடுத்தருவில் நின்று கஷ்டப்படும் போது எந்த நாய் வந்துச்சு?
அம்மா அம்மா அம்மா,
ஆ வாயா, வேலை விட்டு வந்துட்டியா?
நான் வேலை விட்டு வர்றது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க? அங்க இல்லாம
இல்லடாப்பா, இங்கே வந்துட்டேயா.
வந்தியா? ஏன்
அது இல்லைப்பா, பேரன் கண்ணுக்குள்ளேயே இருந்தாயா, அவனை பார்க்காம எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
ஏன் உன் பேரனை இங்க இருந்து பார்த்தா தான் பார்த்த மாதிரி இருக்குமா? ஏன் அங்க கூட்டிட்டு வந்து பார்த்தா பார்த்த மாதிரி இருக்காதா?
அப்படி இல்லைடா, இங்கே அதுவும் இல்லாமல் உங்கள் அண்ணன் எங்கள் தோட்டத்துலேயும் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறான். இவன் ஒத்தாலாக கடந்துக்கிட்டு பையனை மேய்க்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. சுட்டி பையன் வேற இல்லை, உனக்கே தெரியும்ல, அருந்த வாழ் ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான்டா. இவன் இங்கிட்டு போய் ஒரு வேலை செய்ய போனால் இதை இழுத்து போடவும் அதை இழுத்து போடவும் பெரும் ரகலை பண்ணி போடுறான்டா. அதனால தான்டா நான் இங்கேருந்து அவனை பார்த்துக்கிறேன்.
இங்க வருமா, காலையில அவ சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போனான்றதுக்கோசரம் இப்ப நீ வீட்டை விட்டு வந்துட்ட, அப்படிதானே?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நானாக தான் வந்தேன்.
இங்க வருமா, சும்மா அந்த பம்மாத்து வேலையில என்கிட்ட கட்டிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா வீட்டுக்கு வா. இந்தா அவ போற மாதிரி போயிட்டு இந்த மந்தையில உட்காந்து இருந்துட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டா. நீ இப்பதான் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. வா நீ கம்முனு வீட்டுக்கு. அப்புறம் அண்ணி அதை சொல்லுது இதை சொல்லுதுன்னு இருப்ப.
இல்லடாப்பா, நான் இங்கே இருந்துக்கிறேன், நீ போய் அங்கே சந்தோஷமாக இருங்க. நான் எதுக்கு உங்களுக்குள்ள நந்தி மாதிரி. அதுவும் இல்லாமல் வீடும் வசதி பத்தலை, ஒரு ரூமு அப்புறம் கிச்சனு, ரெண்டு ரூமு வச்சு புழங்குறதுக்கும் சிரமம் இல்லையா? நீங்கள் இருங்க, இங்கே தான் வீடு கடல் மாதிரி கிடக்குது, நான் ஒரு மூலையில இங்கிட்டு படுத்துக்குவேன். நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு வரையா. போயிட்டு வா போ.
அவ்வளவுதானே ஆத்தா, முடிவு பண்ணிட்டல?
என்னடாப்பா
சரி, இரு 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 இரு.
கோவத்துல போறானே. டேய் மவனே,
உன்னை இருன்னு சொல்லிட்டேன். சும்மா என்னை மாமனே கிமனேன்னு கூப்பிட்டு இருக்காத. உனக்கு எனக்கு அம்மான்ற வரவெல்லாம் முடிஞ்சு போச்சு, சரியா? இன்னைக்கு இனிமே உனக்கு உன் பையன் பெரியவன் மட்டும்தான், சின்னவன் இருக்கான்றதே மறந்துரு.
ஏய் எப்பா டேய், ஓ புரிஞ்சுக்காம பேசிட்டு போறான். இவனை என்னதான் பண்றதுன்னு தெரியல. போ.
ஆயிரம் தான் கட்டுனவ நல்லா இருந்தா மட்டும்தான் பெத்தவளை பார்க்க முடியும். கட்டுனவ சரியில்லைன்னா எந்த ஆம்பளையும் பெத்தவளையும் பார்க்க முடியாது, பிறந்த குடும்பத்தையும் பார்க்க முடியாது. அவ குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா நான் போறேன், என் குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா அவளுக்கு வலிக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு பூசை குடுக்கற குடுல என்ன கதிக்கு ஆளாக போறா பாரு.
கெட்ட படும் கெட்ட குடியே கெடுன்ற மாதிரி என் குடும்பத்துக்கு ஒண்ணு இல்லைனா ஒண்ணு, ஒண்ணு இல்லைனா ஒண்ணுன்னு வந்துக்கிட்டே இருக்கு. மா அழாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வெளியே விட்டுருவாங்க. அவ என்ன போய் திருடிட்டா வந்தா? அப்படி அவ திருடுனாதான் என்ன? அவளோட பணம் அவளோட இது எடுத்துக்கிட்டா, இதுல என்ன இருக்குது? இல்லம்மா, ஊர்க்காரவங்கெல்லாம் ஒரே சத்தமாமா, இவளை கொண்டு போய் உள்ள வைக்கணும் உள்ள வைக்கணும்னு. அவங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆயிப்போச்சான். இந்த பையனும் இவகிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டான். பெத்தவங்களும் அங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க. இந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒரு அறிவும் இல்லம்மா. பெத்தவ அங்க இருக்கா, அப்பங்காரன் அங்க இருக்கா, இவ பாட்டுக்கு பிள்ளைங்க கூட ஆட போயிட்டா. என்னத்த சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
சின்ன வயசுலயே அடிச்சு உதச்சி அதுக்கு தான் வளர்க்கணுன்றது. வலுவட்டையா விட்டோம்னா அப்புறம் எப்படித்தான் விடியும். என் வீட்லயும் தான் புள்ள இருக்கு, கோடு கிழிச்சனா தாண்ட மாட்டாளே. உங்க அப்பங்க குடிச்சிட்டு வந்து அடிக்காத அடியா, இல்ல பேசாத பேச்சா, நான்லாம் இருந்து அனுசரிச்சு குடும்பத்தை நடத்தலையா? என்னதான் ஆயிரம் தப்பு பண்ணினாலும் நமக்கு நம்ம தேடிதான் வருவாங்க, அங்கிட்டு சுத்தினாலும் இங்கிட்டு சுத்தினாலும். அதுக்குள்ள இவளா போய் தாண்டலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
எனக்கும் என்ன பண்றதுனே ஒன்றும் தெரியலம்மா. குடும்பத்துல ஒருத்தர் நிம்மதியான ஒரு சோறு திங்கல, கண்ணீரும் கம்பளியுமா தான் ஒரு மூலையில ஒரு மூலையில ஒரு மூலையிலன்னு எல்லாம் உக்காந்து கிடக்குறோம். இங்க பாருங்கம்மா, இப்ப சொல்றேன் பாருங்க, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் எங்கிட்டும் போவாது, சரிகளா? அந்த காலத்திலேயே நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக வாங்கி வாங்கி அம்பிட்டு சேர்த்தது. வாயை கட்டி வயிற்ற கட்டி எங்களுக்கு இல்லைனாலும் வருங்கால சந்ததிக்கு வேணும், புள்ள குட்டிங்களுக்கு வேணும்னு அப்படி சேர்த்தோம். அந்த பணத்தை எனக்கு தெரியாம வித்தாங்க. இதுக்கு பாரு தெரியாமே போச்சு.
ஆமா, பெத்த தாய்க்கு குழி பறிச்சா ஆகுமா? பெத்தவ எம்பிட்டு கஷ்டப்பட்டு பெத்திருப்பா. அதெல்லாம் யோசிக்காம தான் புள்ள நல்லா இருந்தா போதும், தான் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற ஒவ்வொரு பையனுக்கும் இதுதான் கதி. ஒவ்வொரு பையனுக்கும் சரி, ஒவ்வொரு புள்ளைக்கும் சரி.
ஏமாவும் வாயால் அப்படி சொல்றேன், சொல்லாதம்மா, ஏற்கனவே நொந்து போய் கிடக்குறாங்க.
அட இல்லைங்க, பெத்தவங்க எதையும் யோசிக்காம தான் பிள்ளைங்களை பெத்துக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்மள எதனா கண்டுக்கிறாங்கல்ல, கூட்டிட்டு போய் அனாதை ஆசிரமத்துல விடவும், அப்புறம் நமக்கு செலவு பண்ணுனா செலவாயிரும்னு சொல்லிட்டு துரத்தி விடவும், என்னென்ன பண்றாங்க. இதுலயும் போயிட்டு பையனுங்க பார்க்காம பொம்பளை பிள்ளைங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுறானுங்க.
நீங்களே சொல்லுங்க பாப்போம். பொம்பளை பிள்ளை அடுத்த வீட்டுல அவளே கஷ்டப்பட்டு கஞ்சி குடிப்பா. அவளுக்கு போய் நம்மள பாரமா உட்கார வச்சா அது எப்படி? இந்த மாதிரி பயல்களுக்கு இப்படித்தான் வந்து விடியும். நம்மளால அனுபவிக்க முடியலனாலும் அவங்க பிள்ளைகளால சேர்ந்து அனுபவிப்பானுங்க.
சரி சரி வாராக, கம்மனி இருங்க. காதுல விழுந்துச்சுன்னா அதுக்கும் சண்டை கட்டுவாங்க. ஏற்கனவே நம்ம போலீஸும் குயசுமா அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறோம். இதுல உங்க அம்மாவை பாருங்க, ஊரையே கூட்டி வீட்டுக்கு முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு. நாலு பேருக்கு தெரியாம காதும் காது வச்சு பேசி முடிக்கணும். நான் இருந்தா இப்படி பண்ணுனா எப்படி? ஐயோ புள்ளை என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி துவண்டு போய் கிடக்குறா?
அம்மா அதெல்லாம் அப்புறம் உள்ள போய் பேசலாமா?
காஞ்சனா எம்மாடி,
என்னம்மா போலீஸ்ல அடிச்சு கிடிச்சு போட்டாங்களா?
பாத்தியாங்க பாத்திரங்க. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி துரு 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 துருன்னு வாயை திறந்து மூட மாட்டா. இன்னைக்கு முடக்கி மூளையில உட்கார வச்சுட்டாங்களா? இதுக்கு தானே சொன்னேன்.
மா கம்முனு இருமா, நீ புள்ளைய கூட்டிட்டு போ உள்ள.
என்னம்மா அடிச்சு போட்டாங்களான்னு கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
எங்க நாங்களே நொந்து போய் வந்திருக்கோம். தயவு செஞ்சு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க. ஏக்கா களவணி பையனை பத்தி எதுவும் தெரிஞ்சுதா? ஐயோ தயவு செஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு சொன்னேன், போங்கம்மா.
என்னாச்சோ ஏதாச்சோன்னு அக்கறையில தானே கேட்டுக்கிட்டு வந்திருக்கோம். மூஞ்சில் அடிச்சபடி வீட்டுக்கு போகணும்னு சொல்லுது பாருங்க உங்க மருமவ.
அவ கிடக்குறாம்மா, அவளுக்கு நல்லவங்களும் தெரியாது கெட்டவங்களும் தெரியாது. ஏதோ பிள்ளைக்கு எப்படி ஆயிப்போச்சுன்னு அப்படி பேசிவிட்டு போறா. நீ எதை தப்பா எடுத்துக்காதீங்க சரிங்களா?
இப்ப நீ எதுக்குடி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கவ?
இல்லடி மீன்காரி, என்னதான் இருந்தாலும் எனக்கே ரொம்ப சங்கட்டமா போச்சு அவளை பார்க்கறதுக்கு. ஒரு காலத்துல எப்படி இருப்பா தெரியுமா? எம்மாடி பார்த்து அப்படியே பொறுமையா உட்காருமா. ஏண்டா என்னடா ஆச்சு, என்னடா சொன்னாங்க? ஏமா படுத்துட்ட? முடியலம்மா, என்னால் முடியல உட்காரத்துக்கு. எதுவும் சாப்பிட்றியா? சாப்பாடு எதாவது ஆக்கி வச்சிருக்கீங்களா இல்லையா? நீங்க போனதுல இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம நான் கிடக்குறேன். நான் எங்கிட்ட போய் சோறு குழம்பு பொங்குறது?
அந்த புள்ள எங்க?
அவ எங்க வீடு தங்குறா? இந்த அரவிந்த் இந்த பயல்களா இருந்தாங்கன்னு போய் அவங்க கூட மந்தையில ஆட போயிட்டா. அப்ப அவளும் பட்னியத்தான் கிடக்குறாளா? அட இல்லம்மா, இங்கே தான் நான் சமைக்கல. அங்கே அமுதா வீட்டில் நீங்கள் சாப்பிடலனாலும் பச்சை புள்ளையும் சாப்பிடாம இருக்கிறதுன்னு சொல்லி சாப்பாடு போட்டு வந்து கொடுத்து சாப்பிட சொன்னேன். இது சாப்பிட்டுட்டு ஆட போயிட்டா. லத்தியை வச்சு அடிச்சது உடம்பெல்லாம் ரணமா இருக்கும். சூதலியை வச்சு ஒத்தரம் வச்சு கொடுத்தா தான் நல்லா ஆகும். என்னது லத்தியை வச்சு அடிச்சாங்களா? என்னடா சொல்றா அவ?
அந்த களவாணி பையனால வெறும் அவதிப்பட்டுட்டாமா புள்ள, நொறுங்கி போயிட்டா. அடி சும்மா வச்சு வச்சு இழுத்துட்டாங்க. நினைக்கும் போதெல்லாம் போகும்போது வரும்போது அடி. இதுல ஊர்க்கார பயலுக வேற நகையை பறி கொடுத்தவெல்லாம் ஒவ்வொருத்தனும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நகை விற்கிற விலைக்கு இவங்க 10,000 20,000 கொடுத்துவிட்டு இப்போ மொத்த நகையும் போச்சே போச்சேன்னு வந்து வெறும் பஞ்சாயத்து கூட்டி விட்டாங்க. அதனால அவங்களுக்கு சமாதானப்படுத்துறேன்னு வச்சு அடி வெளுத்து விட்டாங்கம்மா பிள்ளைய. அதுவும் இல்லாம 2 நாளா முட்டி போட வச்சு கையை தூக்க வச்சு முட்டியவே முறிச்சு போட்டாங்க. என்ன சொல்றதுனே தெரியலம்மா,
அட கடவுளே, என்னடா இது? நம்ம வீட்டுக்கு மட்டும் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு வந்துக்கிட்டே இருக்கே. ஆண்டவா உனக்கு கண்ணு இருக்கா இல்லையானே தெரியலையே சாமி.
என்னத்த சொல்றதுனே தெரியல. இப்பயும் விடவே மாட்டேன்ட்டாங்க. சாமி மாப்பிள்ளை தான் அங்கிட்டு இங்கிட்டுன்னு கையில கால்ல விழுந்து தலைவரை கூட்டிக்கிட்டு வந்து ஏதோ ஒண்ணு பேசி ஈசி அனுப்பி விட்டாங்க. இல்லைன்னா அவளைத்தான்.
அடியாத்தி, இப்ப கூட இவன் புருஷன் வரலையா?
அந்த சண்டால பையன் இப்பயா எப்பயுமே இவளுக்கு ஒரு பிரச்சனைனா விட்டுவிட்டு ஓட தானே செய்வான், கூடயா வந்து நிப்பான். கட்டின பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கஷ்டப்படுறாளே, ஒரு எட்டி என்னாச்சோ ஏதாச்சுன்னு வந்து எட்டி கூட பார்க்கலாமா அந்த பையன்.
ஆத்தி.
இவனை போய் தேடி தேடி காதலிச்சு கல்யாணம் பண்ணுனா இன்னைக்கு எந்த நிலையில விட்டுட்டு போயிருக்கான் பாரு அந்த படுபாவி சண்டாலே. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அவன் மட்டும் கையில கிடைச்சான் அவனை உண்டுலன்னு ஆக்கி போடுவேன்.
ஆமாண்டா, நீ இப்படி சொல்லிக்கிட்டு திரிவ. அப்புறம் இவளும் நல்லா உடம்பு நல்லா ஆகுற வரைக்கும் இங்க இருந்து உடம்ப தேத்திக்குவா. அதுக்கப்புறம் என் புருஷன், என் வீடு, என் காடுன்னு ஓடிடுவா. இவளை நம்பிக்கிட்டுல எவனையும் போய் பகச்சிக்க முடியாது. நீ கம்முன்னு இரு.
இல்லம்மா, இனிமே அந்த பையன் வந்து என் காலில் விழுந்து கெஞ்சினாலும் சரி, என் பிள்ளைய அந்த வீடு அனுப்ப மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிற அடி, பேசுற பேச்சு காதலை கேட்க முடியல. ஆனா அந்த சண்டால பையன் மட்டும் ஊருக்குள்ள நிம்மதியா சுத்திக்கிட்டு தெரியுவானா? அவன் இத்தனை நாள் என்ன திங்காம இருந்திருப்பானா, உங்காம இருந்திருப்பானா? இன்னைக்கு அவன் மட்டும் எப்ப என் கையில கிடைச்சாலும் சரி, இந்த வீடு வாசல் அவன் காலை வைக்க முடியாத அளவுக்கு பண்றேன்.
இந்த கல்லு வச்சிருந்தனே, எங்க அது? நான் என்னத்தை பார்த்தேன்? நான் என்ன வீட்டுல இருந்து என்ன சமைச்சுக்கிட்டா இருந்தேன்? ஒன்னு வச்சா ஒன்னு ஒரு இடத்துல இருக்கிறது இல்ல. நான் இல்லைனாலும் எல்லாத்தையும் ராவி போட்டிருக்கீங்களே, எல்லாத்தையும் எடுத்து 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 எடுத்து. அப்புறம் எங்கிட்ட எடுத்து வச்சீங்கன்னு கேட்டா நான் போவே இல்லைன்றீங்க. ஆனா இல்லடி, அந்த புள்ள காப்பி கேட்டா காப்பி தூள் எங்க வச்சிருக்கேன்னு தெரியாம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் அப்படி கலைஞ்சிருக்கும். எதுக்கு தான் இந்த வேலை பாக்குறீங்கன்னு தெரியல. காப்பி ஒன்றும் உங்களால வைக்க முடியாதுன்னு தெரியுதுல. 5 ரூபாய்க்கு ஒரு காப்பி வாங்கி குடிக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு மொத்தத்தையும் ராவி கீழே போட்டு மேலே போட்டு. ஐயோ சாமி, எனக்கு இருந்தா இல்ல பெரும் விளையாட்டு இருக்கு எனக்கு. போய் கடையில ஒரு பாக்கெட் கல் வாங்கிட்டு வாங்க, பிள்ளைக்கு கல்லு போத்திரத்தை கொடுப்போம்.
சுடுதண்ணி ஒருத்தர் தாரேனா?
ஒரு அடிச்சு அடியில கண்டாங்கி கிடக்குது, அதை கொடுத்தா தான் டக்குன்னு ஆறும். கல்லு வாங்க.
இந்தா வாங்கிட்டு வரேன்.
எல்லாம் எனக்குனே வந்து சேருதுங்க. இந்த மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சுல, ஏதோ கொஞ்ச நாள் நம்ம பேசிட்டுக்கிட்டு இருந்தா இந்த மறுபடியும் ஆரம்பிச்சிட்டல. இவளெல்லாம் திருத்த முடியாது. நாய் வாழை எப்படி நிமித்த முடியாதோ அதே மாதிரி தான் இவளையும் திருத்த முடியாது. என்னமோ பட்டு தொலையிட்டு போ.